எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் லெமன் ரைஸுங்க. இது வந்து நான் குக்கர்லேயே செஞ்சேன். நம்ம அவசர டைமுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். காலையில் லஞ்சு கட்ட ரொம்ப கஷ்டமாக இருந்தால் இந்த மாதிரி செய்யலாம். பேச்சுலருக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சு ஒரு குழம்பு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்ச அப்புறம் கடலைப்பருப்பு போடுங்க. நீங்கள் முதலே போட்டிங்கன்னா கடுகு வெடிக்காது. கடுகு கூட கடலைப்பருப்பு போட்டிங்கன்னா வெடிக்காது, அதனால் சொன்னேன். இப்போ நாலு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. இதுதான் இந்த அரிசிக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இரநூறு கிராம் அரிசி எடுத்து நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் திருவுண இஞ்சி சேர்த்துக்கோங்க குக்கரில். அதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கால் ஸ்பூன் வந்து கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுதான் இதுக்கு அளவு சரியாக இருக்கும். அப்புறம் கால் ஸ்பூன் பெருங்காயம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எண்ணெயில் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை. அதுக்கப்புறம் ஒன்றுக்கு ரெண்டரை, நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுத்தாலும் அதிலே நீங்கள் ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. சாப்பாட்டு அரிசி தான் இது, இது புழுங்கல் அரிசி. இது இந்த அரிசிக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஊற வச்ச அரிசியை நல்லா தண்ணி கொதிச்சோன்னே ஊற வச்ச அரிசியை வடிகட்டி அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்றரை லெமன் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக இரநூறு கிராம் அரிசிக்கு இந்த ஒன்றரை லெமன் வந்து கரெக்டாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு தான் இது நான் சொல்கிறேன். இப்போ கை நான் இந்த மாதிரி கை வச்சு பிழிஞ்சோம்னா அந்த விதை வந்து விழாது சாதத்தில். அப்படி விழுந்துருச்சுன்னா நமக்கு கசக்கும். அதுக்காக நான் இந்த இப்படி வச்சு தான் நான் புழியிறது எப்போவுமே. நீங்கள் ஜல்லிக்கண்டி இருந்தால் கூட அதை வச்சு புழிஞ்சிக்கோங்க. உங்களுக்கு வந்து விதை நிற்க விதை வந்து எடுத்துடலாம் ஈஸியாக. அதுக்காக தான் சொன்னேன். இப்போ வந்து ஹேர் வந்த உடனே மூடி போட்டு விசில் போட்டுக்கோங்க. ஏன்னா முதல்லே விசில் போட்டிங்கன்னா அதில் ஏதாவது தூசி இருக்கும், வெ வெடிக்கக்கூட சான்ஸ் இருக்குது. நல்லா ஏர் வந்தோடனே விசில் போட்டு சூப்பராக லெமன் ரைஸு வாசனையாக இருக்குங்க, ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி கொடுங்க, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.